மைந்தனே மைந்தன் தேவனே கரிமகத்தோனே வரிசையாயுத்தைக்கும் மன்மதனே உனை துதிக்க திருமணம் செய்து ரசனையவனாக அன்புடன் பரிபரந்துதிகள
சரி, ஆமா செய்திடுவோம்.
அப்படி அழுது புலம்பித்தானே அன்னவன் எல்லப்புறவே குடியிருந்தான். இதை எறிந்த தர்மபத்தினி ராமனை பார்த்துவிட்டு தானாக சதையார் என்பார்கள். எத்தனை என்றால் அண்ணன் பிள்ளைகள் அல்லவா?
ஆமா.
அண்ணன் மகனை திருமணம் செய்து வந்த தங்கச்சி குடும்பப்படுத்துறான் நாலு பேரும் பேசக்கூடாது என்று ராச்சாண்டவர் மலை அருகாமலே அந்த ஆல்ச்சம்பட்டி என்ற ஊரிலே அன்னவருக்கு ரெண்டு கல் கோட்டையாக அமைத்து
சரி. சரி. ஆமா.
தச்சங்கருதாக்க தனிக்காட்டு பஞ்சுகளை கொடுத்த மாறை ராச்சாண்டவர் மலை அருகாமலே அந்த ஆச்சம்பட்டியிலே ரெண்டு கல்கோட்டை அமைத்து இந்த கோட்டை சிதைக்காமல் சிறை வைத்ததை போல குடியிருக்க சொன்னார்கள்.
சரி. ஆமா. ஆமா.
அப்படி இருக்க சில ஆண்டு காலங்கள் கடந்து வர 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 நாங்கள் போக போக சரி அன்னமாசாமிக்கு கல்யாணம் முடிச்சாச்சு, நீ கனகவட்டத்தை சூட வேண்டும், மான முஞ்சாத்து மணிமகன் சூட வேண்டும் என்று அன்னமார் சாமிகளை கூப்பிட்டு, தம்பி பொன்னையா, தம்பி சின்னையா, இது வந்து அரசு பரிமாணம் என்பதானே.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா. சரி. சரி.
ஊர்ல பெரிய வீட்டுக்காரர் ஒரு பண்ணாடி, நம்ம கொத்துக்காரர், நாயக்காரர், முப்போட்டுக்காரரு, ஒரு பிரசிடண்ட் மெம்பரா இருந்தா வெடிஞ்சா சரி ஏதோ ஒரு வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஆ. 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 ஆமா.
அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, இதை செய்யணும் அதை செய்யணும்னு.
ஆ.
ஆனா நியாயம் தீர்க்க வேண்டும், ஏதாவது உபகாரம் செய்ய வேண்டும்.
சரி.
அதனால பெரியோட்டு கவர்னராக நான் இருந்து இந்த பதினெட்டு கிராம ஐம்பத்தி ஆறு பாடங்களை குறைகளை எல்லாம் தீர்த்து வருகிறேன்.
சரி.
அதனால் போலமூடு பெரிய வட்டத்தை கனக வட்ட மக்களால் சுட வேண்டும் ஆசைப்படுகிறேன். இந்த பட்டத்தை கொடுத்துட்டா எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்க வெடுக்கத்தை வேற கட்டலோடு பட்டு வந்து படுத்துக்கலாம். அரசு பரிமாணம் தானே, சேர சோழ மன்னர்களும் தானே, பாண்டிய மன்னர்களும் சேர மன்னர்களும் சோழ மன்னர்களும் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் போய் பதில் சொல்ல முடியுதா?
உண்மைதான் உண்மைதான்.
வயசான காலத்திலே அறுபதுக்கு அறுபத்தஞ்சு என்று குறுக்கே இருபத்தஞ்சு என்று காடு வாவாங்க வீடு போவ தன்னாடு வயதாகிவிட்டது.
காடு வாவாங்க ஆகிய
அதனாலே அன்னவாசாங்களுக்கு பட்டம் சூடுவிடா, இதை தயார் பண்ண ஏற்பாடு பண்ணணும் அப்படி என்று வேதிகளை அழைத்து சாஸ்திரங்களை கேட்டு நல்லா நாள் குறிச்சு கொடுக்க சொன்னாங்க.
கேட்டு
பஞ்சாங்க ஐயர்தான இறைவகான் குறிச்சு கொடுக்கு அந்த வண்டப்பாயோ சேர்ந்தார் முந்தப்பறையோ குருத்தோரையா தன்னே நன்னே நன்னா தன்னே தன்னே நேரம் நேரம்.
கண்ணே முத்துப்பாலச்சாரி போல் வதச்சாரி போரம்மா முத்துப்பா மூன்று வரியடி வரியடியா பதச்சாரி போல் கண்ணே கடலவாதச்சாரி போல் வதச்சாரி போரம்மா கடலவா கண்டு வரியடி வரியடியா பதச்சாரி போல் பதக்கம்பதச்சரி போல் பத்து வாரியா. சேரநாடு சோழநாடு பாண்டிய நாடு மூவேந்தரசருக்கு பச்சை கொடுத்தார்கள். அங்குள்ள வீரவாத சாம்பாரை கூப்பிட்டு வருகிற திங்கட்கிழமை பொன்னர் சங்கருக்கு பட்டம் சூட விழா நடைபெறுகிறது என்று அலுவலகம் பரசாட்டி வாடான்னார். அதே போல திரும்பெடுத்து தன் இடுப்புல கட்டி ஒவ்வொரு ஊருவாக சென்று அடிச்சாம்பேராய அயிலூராக
கேட்டுமே.
சாமி எசமாரே யாரு கேட்டுங்காக்கா வந்துடாதீங்க. இதனால ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால்,
சாமி
பொன்னி வடநாட்டிலே குருடையாக்க என்ற மக்கள் குலவிளக்கு பொன்னர் சங்கருக்கு வருகிற திங்கட்கிழமை என்று ஐயனுடைய போலமோடி பட்டம் பெரிய பட்டத்தை மகனுக்கு சூடுகிறார்கள்.
ஆஹா தன்றே ஆஹா ஆமா ஆ
திங்கட்கிழமை காலமே. அதனால் உற்றார் ஒருவனை எனக்கிற பந்துக்கள் என்ன எல்லா சாமிகளுமே எல்லாருமே நாய்க்கா நாய்க்கா வந்தாங்க சாமியோ
ஆ ஆ சார் ஆ
சொல்லுங்க.
ஆ
அடே சாம்புதா, ஏய் அது எதுக்கு அடிக்கிறப்படி
ஆமா இதுங்களா சாமி?
எதுக்கு?
பொன்னிவள பெரிய சமாங்க, பெரிய சின்ன சமாங்க, பொன்னர் சமாங்களுக்கு பட்டம் சொல்றாங்க கனகவட்டம்.
ஆ
அதனால கிராமத்தை இருக்கக்கூடிய அனைவரும் வந்துருங்க சாமியை, பொழுதோட வந்துருங்க.
ஆ
ஐயா சாமி அரண்மனை சொல்லுவாமா, நாலு
சாப்பாடு போடுறாங்க.
மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு
வகையான பொரியலோட சாப்பாடு பொரியல்.
பொறியோடையா
சாமி நேற்று பார்த்தீங்களா அப்படின்னு?
ஆ
அறுசுவை உணவு அப்பளம் பாயாசங்கள் பல வகையான அறுசுவை உணவுகளோடு உண்டு. அதை ஏன் கவலைப்படுறீங்க?
ஆமா அதான் வந்துருங்க சாமியோ.
சரி சரி, சாப்பிட்டு போறத
சாப்பிட்டுங்களா? இப்ப கொஞ்சம் போட்டா பரவாயில்லை.
எப்படி? அட நம்ம ஈரமல்ல, ஈரமல்ல வீரமல சாம சாப்பாடு இருக்குதா?
சாப்பாடு எங்க இருக்குது? குமாரி சாப்பிட்டு போற வந்து பாத்து சொல்றது இல்லையா?
ரெண்டோட மழை வேண்டி ஈரம் இல்லைன்னா
ஆனா நாய் கிடத்து ஊத்திட்டு அப்பவே.
நாய்க்கா ஊத்திட்டியா?
ஏதாவது கொஞ்சம் ஆதாரம் போடுங்க இருந்தா.
அட சாமுக,
அட நேற்று வந்து விடுவைக்கு ரெண்டு சிப்ப பரிகாரி.
பக்கெட் பக்கெட்டா கொண்டுட்டு போயிருக்கலாம்.
அதே நேரம் நான் ஏதாவது ஊரு கொண்டு அவுக்கும் போது வாசம் வந்துருந்தா ஊட்டி போட்டு போயிட்டேன்.
அடே நீ அது கோளாறு பண்ணிட்ட.
வேற யாரும் வச்சு அடிச்சிருப்பு மேட்டையே.
அட சாம்பு, சாப்பிடலையா?
அதோ ஆமாங்க, சரியான வசதிங்க. அப்புறம் நம்ம ஊருக்கு சாப்பிடுங்க, கிராமத்துல எந்த ஊருக்கு போடுவாங்க.
அப்படியா? காப்பி ஊத்துட்டா?
ஐயோ, அதனால ஒரு கிளாஸ் ஒரு தொட்டி ஊத்துங்க.
வா வா ஊத்தி குடிக்கலாம் போல. நம்ம ஊர் வந்தா நம்ம சம்சாரம் ஆறு வந்தா நம்ம வீட்டுக்கு வந்து திங்காம போக மாட்டாங்க.
திங்காம போக மாட்டாங்க, ஊத்தாமையும் போட மாட்டீங்க.
என்ன முதலாவது சாப்பிட்டு போவாங்க.
அடே சாம்பு, அட சக்கரை இருக்குது, பொடி இட்டு போச்சுடா.
பொழுது பாட்டுங்களா?
ஆமா
எனக்கு அதான் இது சொல்ல வீட்டுல அதெல்லாம் பொருத்தான் பண்றீங்க நீங்க.
சரி, உங்களுக்கு ஏதாச்சும் விசேஷம்னா வா வச்சு ஊத்துற.
அடுத்த விசேஷம் அடுத்த ஒண்ணு யாருங்க, இது கெட்ட காரியம் நல்ல காரியம் எப்ப ஆகுறது வந்துட்டு போறது.
ஆமா.
ஆகோடு வைக்கிற
யாருனாலும் ஆகிற காரியம்.
அப்படி என்ன வீரமரச்சாம்பகந்தானே பட்டி பனிரெண்டு கிரிவா பட்டி பனிரெண்டு கிரிவா ஒன்பது பட்டி அம்மம்மா ஒன்பது அம்மம்மா.
கீழ்கிராமம் மேல்கிராமம் ஒன்பது லட்சம் வரை வண்டூர் அவர்கள் சொல்லி வந்தார்கள். அப்புறம் செம்பரைக்கு பண்டார் அண்ணன் தம்பிகளை விட்டு இந்த விருந்தன் நடக்குதுன்னா அந்த வீரமணியால் இந்த பலகாரம் பத்து வகைய வாக்குழம்பு
சரி
எட்டு வாரே.
ஏகனமாக நடக்கிறாவோ சேர மன்னன் சோழ மன்னன் பாண்டிய மன்னன் மூவேந்திர சிறந்தானே
ஆமா.
சரி.
மானங்க வந்தறிவோர் மன்னர் பாறையா
வருகிறங்க.
வந்தே வாரீரண்ணா வருகிறண்ணா
ஏய் ஆமா.
படைகளே படைகளே
ஏய் வந்தே
வருகிறண்ணா நாட்டியே அங்கமானந்தறிவோர் அமர்ந்தறிவோர் மன்னர் வரை அங்க வர அங்கை வர அங்கமந்தறிவோர் படைகளே அந்த கொக்குகளத்தறிவோர் கோடி வர சேர மன்னன் சோழ மன்னன் பாண்டிய மன்னன் மூவேந்திரசரன் வந்து ஆயிரம் வேதியர்கள் ஓமகுண்டம் வளர்த்த ஐயமார்கள் ஓம பூசையாக வைத்து இனி பெரிய வட்டம் போல மொழி வட்டம் சூடுவார்.
சரி. ஆ சரி.
அங்காளம் அங்காள ஐயாருக்கு ஊராருக்கு அந்தையாருக்கு ஆடி பாடி புலவர்க்கும் வந்தா பட்டிருந்து கேட்பதற்கு தூரங்கா. அங்காளம் அங்காளம்.